பேர் சொல்லுங்க.
என் பேர் ராஜலட்சுமி.
ராஜலட்சுமி அம்மா.
ஆமாம்.
எத்தனை நாளா நீங்க செராகேர் வந்துட்டு இருக்கீங்க?
இன்னைக்கு ஒரு 41 நாள் ஆச்சு.
41 நாளா தொடர்ந்து வந்து செராகேர் தெரப்பி எடுத்துட்டு இருக்காங்க. கிளாப் இருக்காங்க. ஒரு 41 நாளா தொடர்ந்து வந்து நீங்க தெரப்பி எடுத்துட்டு இருக்கீங்க இல்லையா? உங்க உடம்புக்குள்ள என்ன மாதிரி பிரச்சனைகள்லாம் இருக்கு?
ஆமாம். எனக்கு வந்து 3 வருஷம் நீர் கடுப்பு.
ம்.
அது வந்து நான் ரொம்ப ஸ்கேன் ரொம்ப கஷ்டப்பட்டேன்.
ம்.
கஷ்டப்பட்டதில் திரும்பி எனக்கு திரும்பி ப்ரைவேட்டுக்கு நான் ஸ்கேனிங்கில் தான் எடுத்தேன். டெஸ்டெல்லாம் எடுத்ததில் இன்ஃபெக்ஷன் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
ம். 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 சொன்னாங்க.
ஆமாம். அவங்க வந்து மாத்திரை கொடுத்தாங்க. மாத்திரை போட்டு அந்த மாத்திரை போடுற நேரம் தான் கேட்குது.
ம்.
திரும்பி எனக்கு வந்து நீர் போகலை. நீர் போகாம நான் ரொம்ப கஷ்டப்பட்டேன். படுத்துக்கிட்டே தான் இருப்பேன், சாப்பிட முடியாது.
ம்.
வயிறு போட்டிட்டு ரொம்ப கஷ்டப்பட்டேன். திரும்பி ப்ரைவேட்டில் பார்க்கும்போது ஸ்கேன் எடுத்து பார்க்கும்போது கல் இருக்குது அப்படின்னு சொன்னாங்க.
ம்.
கல் இருக்குன்னு சொன்னாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் அவங்க சொன்னாங்க, டெய்லி ரெண்டு ரெண்டு இளநீ பாக்கெட் பால் மாதிரி போட்டு அதை குடிங்கன்னு சொன்னாங்க. அது குடித்தா காலு கை இழுத்துச்சுன்னா நான் குடிக்கலை, தண்ணி தான் ரொம்ப குடித்தேன். திரும்பி இங்கே வந்து அவங்க தாத்தா குருசாமி தாத்தா அறிமுகப்படுத்தினாரு. இந்த மாதிரி பையன் வந்தார், ஒரு மாதிரி தெரப்பி எடுத்தார்.
எவ்வளவு நாளா இந்த பிரச்சனை இருந்ததுமா? யூரின் வந்து அவங்களுக்கு சரியா போக முடியாம நிறைய ஹாஸ்பிட்டல்லாம் போய் ட்ரீட்மெண்ட்லாம் எடுத்திருக்காங்க.
ஆமாம், நான் தூத்துக்குடியிலேயே ரொம்ப ஸ்கேன் எடுத்திருக்கேன்.
ஒண்ணுமே
ரொம்ப எடுத்ததுல எதுவுமே எனக்கு சரியாகலை. இந்த செராகருக்கு வந்து நம்ம ஜெயம் வாட்டர் குடிச்சு தெரப்பி எடுத்து ஆனால் எனக்கு சரியாயிடுச்சு.
எவ்வளவு நாளா யூரின் போகாம?
எனக்கு வந்து 3 வருஷம் ஆயிடுச்சு.
3 வருஷமாவே யூரின் வந்து சரியா வராம.
ஆனால் ரொம்ப அன்பு நான் கூட முடிஞ்சது. எங்கள் வீட்டுக்காரர் வந்து கேன்சர், ரொம்ப கஷ்டப்பட்டேன். ஒரு வருஷமா கஷ்டப்பட்டு அவரை காப்பாற்ற முடியல. என் குழந்தைங்களாம் ரொம்ப கஷ்டப்பட்டேன்.
ஒரு வருஷமா அப்பாக்காக கஷ்டப்பட்டீங்க.
ஆமாம், ஆமாம்.
நீங்க வந்து இப்ப எதுக்காக அம்மா ஃபீல் பண்றாங்கன்னா, யூரினே சுத்தமா போகவே முடியல, நிறைய டாக்டர் பார்த்தோம், எதுவுமே வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்தோம், எதுவுமே சரியாகல, நம்மளோட லைஃப் இவ்வளவுதான் அப்படின்னு நினைச்சு முடிஞ்சிருச்சு அப்படின்னு முடிவு பண்ணி ரொம்ப ஃபீல் பண்ண ஆரம்பிச்சுட்டு இருக்காங்க. அந்த டைம்ல தான் நம்மளுடைய குப்புசாமி தாத்தா வந்து பாத்தீங்கன்னா இவங்களுக்கு செராகேர் பத்தி சொல்லி அறிமுகப்படுத்தி இவங்க ஒரு 41 நாளா தொடர்ந்து வந்து செராகேர் தெரப்பி எடுத்துட்டு இருக்காங்க. இந்த 41 நாள் எடுத்ததுல இருந்து இப்ப மாத்திரை மருந்து எதனா சாப்பிட்டுட்டு இருக்கீங்களா?
இல்லை இல்லை, எதுவுமே சாப்பிடல. நம்ம ஜெயம் வாட்டர் குடிச்சு எனக்கு நல்லபடியாக குணமாயிட்டு எங்கள் வீட்டில் எல்லாருக்குமே நல்லா சந்தோஷம். ஆனால் எனக்கு முடிஞ்சதுன்னு தான் நினச்சேன். இதோட முடிஞ்சு டாக்டர் என்ன சொன்னார், உங்களுக்கு வந்து நீங்கள் தண்ணி குடிக்கல, அந்த இளநீ குடிக்கல அப்படின்னா உங்களுக்கு டயாலிசிஸ் வரைக்கும் போகலாம் அப்படின்னு சொன்னாங்க. நான் பயந்தேன், ரொம்ப பயந்தேன். சரி, நம்ம வீட்டுக்காரர் போன மாதிரி நம்மளும் போயிடுவோம், உங்களுக்கு நம்ம பிள்ளைகள் கொஞ்ச நாள் இருக்கணும் அப்படின்னு சொல்லி நான் நினச்சேன். ஆனால் எனக்கு ரொம்ப பயந்தேன். ஆனால் இங்கே வந்து எனக்கு பயமே இல்லை. நல்ல நல்லா ஆயிட்டேன்.
ஒரு டயாலிசிஸ் பண்ணணுன்ற ஸ்டேஜ்ல இருந்தவங்க இவங்க. டயாலிசிஸ் பண்ணிதான் ஆகணும். யூரின் வந்து இதே மாதிரி வராமலே இருந்ததுன்னா என்ன ஆகும்? கிட்னி வந்து வேலை செய்யல இல்லையா? அப்ப டயாலிசிஸ் பண்ணி தான் உங்களை சரி பண்ண முடியும்னு சொன்ன இடத்துல இப்போ வெளியில வந்து 41 நாள்ல நாங்க இங்க என்ன பண்ணோம்? எதனா பண்ணோமா? இல்ல. என்ன பண்றோம்? நம்மளோட ஜேட் வாட்டர் குடிச்சிட்டு நம்ம ஜேட் மேட்ல படுத்து நம்ம தெரப்பி எடுத்ததன் மூலியமாவே இப்ப யூரின் வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு நல்லாவே போகுது, எந்த பிரச்சனையும் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க.
ஜெயம் வாட்டர், ஜெயம் மேட்டு.
வேற என்ன சரியா இருக்குமா?
எனக்கு வந்து கொழுப்பு கட்டி வந்து எனக்கு ரொம்ப நான் எங்க வீட்டுக்காரர் எனக்கு முதுகுல 4-5 எடுத்தாச்சு. கையில கூட இங்க எல்லாமே எடுத்தேன். வயிறு எல்லாமே கத்தியில படாத எல்லாமே பாக்கி கிடையாது. அந்த கொழுப்பு கட்டி வந்து கொழுப்பு கட்டி இல்லை.
கொழுப்பு கட்டி இல்ல.
இல்லை. ஆமா, ஆமா. ஆமா, எல்லாம் வெட்டி எடுத்து அந்த அடுத்து வந்து சொரியாசிஸ் மாத்திரை போடவே எனக்கு வெயிட் ஏறி உடம்பு வந்து ரொம்ப வெயிட். நானும் எக்ஸசைஸ் பண்ணுவேன், வாக்கிங் போவேன், உடம்பு குறையல. ஆனா இப்ப வந்து 3 கிலோ குறைஞ்சிருக்கேன். 81. ஆமா,
மாத்திரை போட்டுதான்
ஆமா, அதிகமாயிடுச்சு. ஸ்டார்டிங்ல வந்து மாத்திரை ஒரு லிக்விட் கொடுத்தாங்க. எதுவுமே எனக்கு தெரியல. வெயிட்லாம் ரொம்ப ஓவர் ஆயிடுச்சு.
அம்மாவுக்கு வந்து எத்தனை பிரச்சனை சரியா இருக்கு.
ஆமா.
கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நம்ம சார் வந்து சொல்லி கொடுத்தாங்க என்னன்னா சிசிஎம்எஃப்னா என்ன அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்க இல்லையா? சிசிஎம்எஃப் அப்படிங்கிறது செராகேரில் மட்டும் இருக்கக்கூடிய மல்டி ஃபங்க்ஷன் அப்படின்னு சொல்லி அர்த்தம். இங்க வந்திருக்க ஒருத்தர் ஒருத்தருமே ஒரு பிரச்சனைக்காக நீங்க வந்திருக்க மாட்டீங்க. உச்சந்தலையில இருந்து உள்ளங்கால் வரைக்கும் எத்தனை விதமான பிரச்சனைகள் இருந்தாலும் நீங்க ஒரே தெரப்பி தான். என்ன அப்படின்னா நீங்க ஒரு டம்ளர் ஜேட் வாட்டர் குடிச்சிட்டு நீங்க ஜேட் மேட்ல படுத்து தெரப்பி எடுத்தாலே போதும். அம்மாக்கு எத்தனை விதமான பிரச்சனை சொன்னாங்க? ஒண்ணு கிட்னி ப்ராப்ளம் இருக்கு, டயாலிசிஸ் பண்ணணும்ன்ற ஸ்டேஜ்ல இருந்தவங்க இன்னைக்கு அதுல இருந்து வெளியில வந்திருக்காங்க. ரெண்டாவது, அவங்க சின்ன வயசுல இருந்தே கொழுப்பு கட்டி வந்து இருந்திருக்கு. இந்த கொழுப்பு கட்டி எல்லாம் வரும்போது என்ன பண்ணுவாங்கன்னா அப்பப்போ வந்து ஆபரேஷன் பண்ணி தெரியல அம்மாவோட கையில எங்கெங்கெல்லாம் கொழுப்பு கட்டிகள் இருக்கோ அங்கங்கெல்லாம் வந்து அந்த கொழுப்பு கட்டி வந்து
வயிறு, தலை, எல்லாம் ரெண்டு தொடை, ரெண்டு கையில எடுத்தாச்சு. இந்த கை இப்ப இது எடுத்து 1.5 வருஷம், ஒரு வருஷம் 1.5 வருஷம் தான் ஆகுது.
ஒரு வருஷம் 1.5 வருஷம் ஆகுது இது எடுத்து.
ஆமா, ஆமா.
அங்கங்க வந்து பாத்தீங்கன்னா எங்கெல்லாம் கொழுப்பு கட்டி இருக்கோ அங்கெல்லாம் ஆபரேஷன் பண்ணி அவங்களுக்கு எடுத்திருக்காங்க. ரெண்டு, இது ரெண்டுமே பெரிய விஷயமா. மூணாவதா அவங்க சொன்னாங்க என்னன்னா சொரியாசிஸ் அப்படிங்கிற ஒரு நோய் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்ப நம்ம ஜேட் வாட்டரை குடிச்சிட்டு அசிடிக் வாட்டர் ஸ்ப்ரே பண்ணும்போது சொரியாசிஸ் ப்ராப்ளம் எவ்வளவு நாளா இருக்குமா?
இது 10 வருஷம் காலமா இருக்கு. ஆனா இந்த பிடி டாக்டர் கொண்டு போய் ப்ளே பண்ணல.
எங்கெங்கெல்லாம் உங்களுக்கு
ஆமா, இங்கதான் எனக்கு வலி இருக்கு, புண்ணு இருக்கு, எல்லாம் பண்ணுவோம். அடுத்து வந்து எனக்கு உட்கார முடியாது, பின்னாடி வலி. ஆனா இங்க வந்த புதுசுல நான் சேர்ல உட்கார முடியாது, அப்படியே கண்ணீர் விட்டுட்டு தான் இருந்தேன். ஆனா இங்க வந்து நல்லா ஹாப்பியா.
பெரிய நிறைய பேர் வெளியில சொல்ல மாட்டாங்க இல்லையா? ஏன் சொல்ல மாட்டாங்கன்னா, அதெல்லாம் ஒரு விதமான பிரச்சனை, அதை போய் வெளியில சொன்னா ரொம்ப அசிங்கமா இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்ல மாட்டாங்க.
அது வந்து நோய் தெரிஞ்சது.
நம்மளோட வாட்டர்ல குடிக்கிற தண்ணி மட்டும் இல்ல, ஆல்கலைன் வாட்டர் இருக்கு. அதுல இருந்து வெளியில வரக்கூடிய தண்ணி தான் வந்து பாத்தீங்கன்னா பியூட்டி வாட்டர் சொல்றோம் இல்லையா? அந்த வாட்டர் வந்து பாத்தீங்கன்னா அம்மாக்கு அந்த சொரியாசிஸ் அப்படிங்கிற ஒரு பிரச்சனையுமே என்ன,
இப்போ நான் சாமியாச்சுங்களா, சாமியாச்சு கொஞ்சம் பாதி பாதி குறைச்சு.
3 பிரச்சனை. நாலாவது வந்து என்ன சொன்னாங்க, என்னால உட்காரவே முடியாது, செராகேர் வந்தது என்ன முடியாது.
பிள்ளைக்கு வந்து எனக்கு வலி நிறைய இருந்துச்சு. அந்த ரெண்டு ப்ராடக்ட் வலி நிறைய இருந்துச்சு. ஆனா வந்து இந்த தண்ணி வீட்டு வாட்டர் கொண்டு போய் ப்ரே பண்ணேன். இன்னைக்கும் நேற்று வரைக்கும் ப்ரே பண்ணேன். ஆனா இனி அதுதான் ஜெயமா பியூட்டி வந்து ரொம்ப நன்றி. இப்போ ஜெய
உங்களோட 4 விதமான பிரச்சனைகள், அதுவும் சின்ன பிரச்சனை எல்லாம் கிடையாது, எல்லாமே வந்து பெரிய பெரிய பிரச்சனைகள், கிட்டத்தட்ட ஆபரேஷன் ஸ்டேஜ், டயாலிசிஸ் ஸ்டேஜ் அந்த மாதிரில இருக்கிற பிரச்சனைகள் தான். இங்க வந்து எல்லாமே உங்களுக்கு குணம் ஆயிடுச்சு.
ஆமா, கண்டிப்பா சந்தோஷமா இருக்கேன்.
இப்ப நீங்க சந்தோஷமா இருக்கீங்க. அம்மா அப்பாக்கு நீங்க என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்க?
ஆனா என்ன நேரம்னா அந்த கொஞ்ச நேரம் ஒரு அரை மணி நேரம் தெரப்பி. ஆனா நம்ம உடம்ப வந்து நம்ம தான் காப்பாற்றணும். எந்த ஆஸ்பத்திரி போனாலும் கேட்காது. நம்ம இங்க வந்தாதான் நல்லபடியா போனாலும் நம்ம உடம்ப நம்ம காப்பாற்றணும். ஆமா, நம்ம சந்தோஷப்படி இருக்கணும். இந்த ஜெயசேரி கண்டிப்பா வரணும். இந்த ஜெயம் வாட்டரும் பியூட்டி வாட்டரும் ஜெயம் மேட்டு கண்டிப்பா இருக்கும். கண்டிப்பா.
கழிவுகள் வந்து வெளியேறும் இல்லையா?
ஆமா, எனக்கு வயிற்றால இது போச்சு. இப்ப நல்ல நீர் போகுது, நல்ல சந்தோஷமா இருக்கு. நம்ம எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை.
இங்க வந்து எந்த ஒரு பிரச்சனையுமே இல்ல.
இல்ல இல்ல.
இது வரைக்கும் நீங்க இந்த பிரச்சனைக்கு சேர்த்து எவ்வளவு செலவு பண்ணிருக்கீங்க?
ரொம்ப செலவு முடியும்.
ஹாஸ்பிட்டல் போயிருக்கீங்க? ஹாஸ்பிட்டல்
போல அவங்க கேட்டாங்க, ஸ்கேன் எடுக்கிற டாக்டரே கேட்டாங்க, கல்லு ரொம்ப குறைஞ்சிருக்கு, எதுவும் நாட்டு மருந்து குடிச்சீங்களா அப்படின்னு கேட்டாங்க. இல்ல, இந்த மாதிரி செராக்கருக்கு போனேன், போன பிறகு ஜெய் மாத்திரை குடிச்ச எனக்கு சரியா ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னாங்க.
அவங்க என்ன சொன்னாங்க?
அவங்க சரி அப்ப அங்கேயே போங்க அப்படின்னு சொன்னாங்க.
ஒரு டாக்டர் வந்து சொல்றாங்க அப்படின்னா அவங்க எதையுமே ஆராய்ச்சி பண்ணாம சொல்லுவாங்களா? உச்சந்தலையில இருந்து உள்ளங்கால் வரைக்கும் நம்ம உறுப்புகள் எங்கெங்க இருக்குதுன்றது டாக்டருக்கு தெரியும் இல்லையா? அப்ப இந்த தெரப்பி எடுக்கிறதன் மூலயமா நம்ம உடம்புக்கு எந்த சைடு எஃபெக்டும் கிடையாது. இதை தொடர்ந்து எடுங்கன்னு சொல்லி இவங்க ரெகுலரா பாக்குற அதே டாக்டரை வந்து என்ன பண்ணியிருக்காங்க, சொல்லியிருக்காங்க. இங்க இருக்கிற அப்பா அம்மாவுக்கும் நாங்க அதை தான் சொல்றோம். என்ன பண்ணுங்கன்னா, நீங்க எந்த டாக்டர் ரெகுலரா பாருங்களோ அந்த டாக்டர்கிட்ட பாத்துக்கிட்டே இருங்க.
நீங்க இங்க தெரப்பிக்கு வரேன், உங்க உடம்புக்குள்ள மாறுதல் இருக்கு, நான் இந்த டேப்லெட் போடலாமா, பிளட் டெஸ்ட் எல்லாம் எடுத்துக்கிட்டு போயிட்டு அவங்க கிட்ட காட்டுங்க. அதுக்கு முன்னாடி நீங்களா யாரும் என்ன பண்ண வேணாம், மாத்திரையெல்லாம் வந்து நிறுத்த வேணாம். அவங்க கிட்ட காமிச்சு அவங்க நிறுத்துங்கன்னு சொன்னதுக்கு அப்புறமா நீங்க தாராளமா என்ன பண்ணிக்கலாம், நிறுத்திக்கலாம். அம்மாக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு பெரிய பிரச்சனை, ஒரு 4 பிரச்சனைகள்ல இருந்து நம்மளோட Ceracare therapy வெறும் ஒரே ஒரு கிளாஸ் ஜேட் ஆல்கலைன் அயனைஸ்டு water வந்து குடிச்சு மேட்ல படுத்து ஒரு அரை மணி நேரம் தெரப்பி எடுத்து இந்த 41 நாள்ல எவ்வளவு பெரிய பிரச்சனைகளை ஈஸியா குணப்படுத்திருக்கு இல்லையா? இந்த மாதிரி ஒரு தெரப்பி வந்து நம்ம எல்லாருக்குமே கொடுத்ததுக்கு நம்ம எல்லாருமே கடவுளுக்கு ரொம்ப
கடவுள் தான் நன்றி சொல்லணும். கடவுளுக்கும் நன்றி சொல்லணும். இங்க உள்ள குழந்தைங்களுக்கும் நல்லா நன்றி சொல்லணும். அவங்க பேச்சுல பாதி குணமாயிரும் கண்டிப்பா. எல்லாருக்கும் நன்றி சொல்றேன். செரா கேக்கும், ஜெயமாட்டு, ஜெயமேட்டு, சாருக்கு எல்லாத்துக்கும் நன்றி.
ஓகேம்மா, ரொம்ப நன்றி.